ம்
அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் இங்க சிஎம்மா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் நான் நினைக்கிறது எப்பவுமே விஜய் தாங்க. நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே சொன்னேன், இது மாதிரி வந்து நீங்கள் எடுக்கும்போது நான் போய் சொன்னேன், அவர் தான் வருவார்.
விஜயா? ம் அவர் தான் வருவாரா?
ஆமாம், இல்லை மக்கள் எல்லாருமே இப்போ அவர் பக்கத்தில் நீங்கள் இப்போ ஒரு பத்து பேர்கிட்ட நீங்கள் இது மாதிரி பேட்டி எடுத்தீங்கன்னா அதில் வந்து ஒரு எட்டு பேர் விஜய் தான் சொல்லுவாங்க.
எதனால அவர் வருவாரு? ஆ
அதில் நம்ம தெரிஞ்சு இல்லை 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 அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் யாருக்கு ஓட்டு விழும் அப்படின்னு.
ஆமா, கண்டிப்பா. நாங்க எடுத்ததுல பத்து பேருமே அதை விஜய் தான் சொன்னாங்க. ம்
அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் கருத்து கணிப்பு.
ம்
நம்ம இப்போ நிறைய பேர் நம்ம யூடியூப்ல பார்க்குறோம், எடுக்கிற கருப்பு இல்லை ஒரு பத்து பேர் எடுத்தாலும் எட்டு பேர் அவர் தான் சொல்கிறாங்க.
ம்
அதனால தான் நான் சொல்கிறேன், ஜனங்க சொல்கிறத பார்த்தா நம்ம சொல்கிறது
இப்ப இருக்கிற ஆட்சி ஒழுங்கா இல்லைன்றீங்களா?
இல்லை இல்லை ஒழுங்கா ஒழுங்கா இருக்குது. எல்லாரும் பண்ணுற மாதிரி தான் அவங்களும் பண்ணுறாங்க.
எதனால விஜய் அண்ணன் வரணும், என்ன காரணம்?
விஜய் வந்தாருன்னா நான் நம்ம நல்லது செய்வார். எப்படின்னா வந்து அவர் ஏற்கனவே பணம் நிறைய சம்பாரிச்சிருக்காரு, பணத்துக்காக வரல. அதனால வந்து
அப்ப அந்த பணத்தை வச்சு மக்களுக்கு நிறைய உதவி பண்ணலாம் இல்லையா?
எதை இல்லை வராம தான் உதவி பண்ணியிருக்காரு.
அரசியல் வராம
இப்போ நான் இருங்க, நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து நீங்கள் சொல்கிறது கேட்கறது தப்பு.
என்னென்ன உதவி பண்ணிருக்காரு உங்களுக்கு தெரிஞ்சு?
அது வந்து அவர் சுயமாக சம்பாரிச்ச பணம், அவரால் முயன்ற உதவி அதில் செய்கிறாரு.
ம்
இது வந்து ஆட்சிக்கு வந்தவங்க வந்து ஜனங்களோட வரி பணத்தை எடுத்து அதில் செய்யறாங்கல்ல. இப்போ அவரோட பணத்தில் நீங்கள் சொல்லி தப்பு. இப்போ வந்தாருன்னா அவரு அந்த இதில் இருக்கிற பணத்தில் வந்து எதுவும் ஊழல் எதுவும் பண்ணாத.
இல்லக்கா, இப்ப நிறைய பேர் என்ன கேள்வி வைக்கிறாங்கனாக்கா, இப்ப நிறைய பேர் என்ன கேள்வி வைக்கிறாங்கனாக்கா, ஸோ உதவி பண்ணிட்டு என்ன கேட்கணாக்கா, நான் உதவி எல்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு ஓட்டு போடணும்னா எல்லாரும் ஓட்டு போடுவாங்க.
கேப்டன் கேப்டன் ஐயா கூட
உதவி எதுவுமே பண்ணாமலே பார்த்தீங்கன்னாக்கா நான் ஓட்டு போடுன்னு சொன்னா யார் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க.
நீங்கள் உதவி நீங்கள் உதவி இருங்க வர இருங்க நான் சொல்லிடுறேன்.
இப்ப கேப்டன் விஜயகாந்த் ஐயா இருந்தார் இல்லையா?
நீங்கள் அவர் உதவி பண்ணல எங்கே பார்த்தீங்க?
ம் அது என்னென்ன பண்ணியிருக்காரு நீங்க சொல்லுங்க.
எவ்வளோ பண்ணியிருக்காரு நம்மளுக்கு தெரியும், அதெல்லாம் பண்ணியிருப்பேன். எனக்கு சரியா எனக்கு சொல்லலாம், அதெல்லாம் தெரியல. நிறைய பண்ணியிருக்காரு.
சரி, ஓகேக்கா. இப்ப கேப்டன் கேப்டன் விஜயகாந்த் ஐயா இருந்தார் இல்லையா, அவர் எவ்வளவு உதவி எல்லாம் பண்ணியிருக்காரு?
ஆ
உதவி பண்ணிட்டு தான் அரசியலே வந்தாரு.
அவர் நான் ஏங்க ஆனால் ஓ ஆஹா இல்லை இல்லை ஆதரிச்சு கூட வந்து அவருக்கு வந்து நிறைய விழுக்காடு ஓட்டு போடல.
அதனாலதான் மக்கள் அவரை ஆதரிச்சாங்க.
உங்களுக்கு என்ன தெரியுமாங்க, எங்கள் பெரிய ஆளுறது ரெண்டு கட்சி, அவங்க மட்டும் தான் மாறி மாறி வருவாங்க.
ம்
நீங்கள் சொன்னதே அவருக்கு வந்ததே அவர் ஓட்டு போடல, அவர் தனிச்சு நின்று கொஞ்ச நாள் வந்திருக்கணும். இப்போ இப்போ விஜய் சார் வருவார்னு ஏன் சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் எப்படிங்க தனித்து ஃபர்ஸ்ட் தேர்தலில் எலெக்ஷன் ஜெயிச்சாரு, அதுதான் நடக்கும். இவர்கிட்ட வந்து இந்த ஒரு தேர்தல் தந்து கேப்டன் விஜயகாந்த் கொஞ்சம் தொகுதி தொகுதி கூட்டணி ஜெயிச்சு எதிர்கட்சி அப்படிலாம் வரமாட்டார். எம்ஜிஆர் எப்படி வந்தார் அதே தான் இவரோட மாற்றமும்.
ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க.
மாற்றம் அவரே தான், மாற்றம் வரும்.
ஓகே, அந்த மாற்றங்களை ஏன் சீமான் மேல வரமாட்டேங்குது, என்ன காரணம்?
சீமான் அண்ணா
ஏன்னா அவரும் மாற்றங்களை வேணும் தான் தனியாவே கூட்டணி இல்லாமலே நிக்கிறாரு.
இல்லைங்க, இப்போ எல்லாருமே இப்போ இருங்க வரேன், எம்ஜிஆர் விட்டு பிரியும் போது எல்லாருமே தனி கட்சி தொடங்கினாங்க.
ம்
நெடுஞ்ச வரும்போது அது வந்து மக்கள்கிட்ட யார் செல்வா இருக்குதோ அவங்க மட்டும் தான் வர முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரும் வந்துட முடியாது. மக்கள்கிட்ட செல்வா இருக்க தலைவர் வந்து கருணாநிதி கூட்டணி இருக்கும்போது எம்ஜிஆர் வந்து தனியாக உடனே வந்தார். அது மாதிரி இவர் கூட்டம் இவரு அதே மாதிரி செல்வாக்கு இப்போ தலைவர் விஜய் கரெக்டாக வந்துடுவார் நின்னார்னா. இதுதான் ஜனங்க
எப்படி வந்து என்ன மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க சார்?
என்ன மாற்றம் இல்லை, ஜனங்க அவங்கவுங்க உழைச்சாதான் நம்ம சாப்பிட போகிறோம். ஜனங்களுக்கு வேண்டிய அத்தியாவசிய பொருளாக விலை ஏற்றாத எல்லாம் அவங்கவுங்களுக்கு. இப்போ படிப்புக்காக ஒரு முக்கியமான இது போய் போகுது ஜனங்களுக்கு. அந்த தனியார் அந்த அவர் விஜய் வந்தாருன்னா அந்த பள்ளி அந்த பள்ளிங்க இருக்குல்ல பசங்க படிக்கிறது தனியார் ஸ்கூல், அதெல்லாம் அந்த ஃபீஸு கீஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டான ஈக்குவலுக்கு வரும்.
கொண்டு வர நினைக்கிறீங்களாக்கா? இல்ல
ஏன் கொண்டு வருவார். எனக்கு
இல்லைக்கா, இப்ப திமுக அரசு பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, பஸ் வசதி ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
பஸ் ஃப்ரீ.
இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமும் திமுக நான் ஓட்டு போட மாட்டேன், விஜய் தான் ஓட்டு போடுவேன் அப்படின்றீங்களா? என்ன காரணம்?
இருங்க வரேங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரியே நம்ம இத்தனை கோடி மக்களில் பஸ்ஸில் ஃப்ரீ பஸ்ஸில் யாருமே போகிறது கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் அவன் காலம் சக்கரமாக ஓடி இருக்குது. ஃப்ரீ பஸ் வர வரைக்கும் ஒரு ரெண்டு நாலு ஒரு அஞ்சு ஒரு பஸ்ஸில் நிற்பாங்களாம்.
ம்
இது வரைக்கும் நான் ஃப்ரீ பஸ்ஸில் மொத்தமே விட்டு ஒரு நாலு டைம் தான் ஏறி இருப்பேனே.
ம்
நான்லாம் ஏறதுக்கு கிடையாது, நிற்கிறேன். அந்த நேரத்துக்கு பொறுமை கிடையாது மனுஷனுக்கு. ஒரு பத்து ஊர் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஏறணும்னு சொல்லிட்டு யாருக்கும் பொறுமை கிடையாது. அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் சொன்ன மாதிரி எந்த அவர் ஆயிரம் ரூபாய் போட்டு நீங்கள் அதுக்கு ஒன்று சொன்னால் கஷ்டமாயிடும் மனுஷன். ஆயிரம் ரூபாய் எத்தனை நாளுங்க வச்சு சாப்பிட முடியும்?
ம்
இப்போ இருக்கிற இதுவெல்லாம் வந்து ஒரு நாளைக்கே ஒரு மனுஷனுக்கு ஆயிரம் ரூபாய் செலவாகும் ஒரு ஃபேமிலிக்கு.
ம்
மாதத்துக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் ஓடி அந்த ஆயிரம் ரூபாய் வச்சுன்னு ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே, அந்த ஆயிரம் ரூபாய் வராம வேற என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? நீங்க ஒரு முதலமைச்சரா இருந்தா நீங்க என்ன செய்யலாம்னு நினைப்பீங்க?
நான் வந்து என்ன செய்வேன், நாட்டு மக்கள் ஏற்கனவே வந்து தர்மம் செய்ய சிந்தனை உள்ள ஆள், எல்லாருக்கும் நல்லா செய்யணும் நான் நினைப்பேன். அதே மாதிரி தான் விஜய் சார்.
இல்ல நல்லதுனாக்கா மக்களுக்கு என்ன நல்லது செய்வீங்க? இப்ப இவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு இல்லையா, இது ஆயிரம் ரூபாய் வேணான்றீங்க.
அதுதாங்க இப்போ வந்து என்ன தெரியுமா, முக்கியமாக நம்ம ஆட்சியில் வந்து இதுவாக வருது. நிறைய பேருங்க வரி ப வரி சரியாக கட்டாம ஆளுங்க நிறைய இருக்காங்க. அந்த வரி பணம்லாம் வந்தாலே பெரிய பெரிய ஆளுங்களுங்க. அந்த பணம் வந்தாலும் நம்ம கவர்மெண்ட் இல்லாத ஏழைங்களுக்கு உதவணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏழைங்க கஷ்டப்படக்கூடாது. இருக்கிறவங்க கிட்ட புடுங்குறது தப்பு கிடையாது. இருக்கிறவங்க கோடி வச்சுன்னுக்கிறான், வரி ஒழுங்காக கட்டுறான், நம்ம யார் பார்க்குறோம்?
ம்
இல்லாத ஏழைங்க நாம கூட போய் வாங்கி ஜிஎஸ்டி வாங்கி வரி கட்டுறோம். இருக்கிறவங்க யார் கட்டுறா சொல்லுங்க?
ம் கரெக்டு தான்.
கரெக்டு தான் நம்ம சொல்றது. அவனோட அவனெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இருந்து வரி பணத்தை நம்ம வாங்கணும்.